சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, ஸோ தேர்வுக்கான அறிவிப்பு என்பது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் மந்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருப்பதற்கு வேலையில்லை. ஸோ இந்த ஆகஸ்டை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நவம்பரில் வந்து உங்களுக்கு எக்ஸாம். ஸோ இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில் தயார் செஞ்சிட்டு இருப்பீங்க. புது சிலபஸ், ஸோ அந்த சிலபஸுக்கு ஏற்றது மாதிரி ஒவ்வொரு ஆசிரியரும் கிடைக்கக்கூடிய காலத்தை வந்து தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அந்த ஆசிரியர்களுடைய அரசு பணியை உறுதி செய்வதற்கு ஏதுவாகவும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நம்முடைய சபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு பயிற்சிகளாக இருக்கட்டும், தேர்வுகளாக இருக்கட்டும், ஸோ ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி கடந்த ஆண்டுகளில் வாய்ப்பை இழந்த ஆசிரியர்களாக இருக்கட்டும், தற்பொழுது ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியவர்களுக்கும் சரி, எல்லா சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் எழுதக்கூடிய தேர்வு ஒரு இடர்பாடு. வினாக்கள் எப்படி வருது என்பது எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடர்பாடாக இருக்கக்கூடிய பகுதினா எஜுகேஷ்னல் சைக்காலஜி. ஸோ இந்த எஜுகேஷ்னல் சைக்காலஜி என்பது வந்து எல்லோருக்குமே வந்து ஒரு பெரிய இடர்பாடாக இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, ஜிகேல பத்து வினாக்கள். ஸோ இந்த நாற்பது வினாக்கள் தான் நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியது. நிறைய ஆசிரியர்கள் நம்மள்கிட்ட வந்து அவங்களுடைய கருத்துக்களை பகிரும் பொழுது கூட மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நூறு வரைக்கும் கூட எடுத்திருக்கிறோம். ஸோ ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கு ரெண்டு மார்க் தான் வந்துச்சு. ஸோ அதனால வாய்ப்பை கடந்த முறை விட்டவங்க நிறைய பேர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த சைக்காலஜி பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் என்ன, எந்தெந்த டாபிக் படிக்கணும், உங்களுக்கு சிலபஸ், அந்த சிலபஸ் ஓரியன்டாக உங்களுக்கு என்னென்ன டாபிக் இருக்குது, என்னென்ன டாப்பிக்கை படிக்கணும். ஏன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாம் என்பது மட்டும் இல்லாமல் டிஆர்பி நடத்தக்கூடிய அனைத்து தேர்விற்கான சைக்காலஜியோட கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கொஸ்டின்ஸ் அதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மூவாயிரம் கொஸ்டினை நம்ம அனலைஸ் பண்ணி நம்மளுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவாயிரம் கொஸ்டினை அனலைஸ் பண்ணும்போது சைக்காலஜிக்கான டாபிக் என்ன, என்னென்ன டாபிக் இந்த சைக்காலஜியில் இருக்குது.
ஸோ இந்த டாபிக்கெல்லாம் நீங்கள் படிக்கணும், படிச்சிருந்தா போதும், வினாக்கள் அதுக்குள்ளே தான் இருக்குது என்பதை நம்ம அனலைஸ் பண்ணி அந்த டாபிக் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஸ்டினும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அந்த டாபிக் என்ன, அந்த கொஸ்டினை எப்படி பயன்படுத்தணும், ஸோ எல்லாத்தையுமே ஏ டு இசட் இந்த வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இறுதி வரை வீடியோவை பயன்படுத்தி ஆசிரியர் உங்களுக்கான வினாக்களை அந்த சைக்காலஜியில் முது மதிப்பு முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ரீ வெர்ஷனை பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல்ல இந்த சைக்காலஜிக்கான இந்த மூவாயிரம் கொஸ்டினோட டாபிக் என்ன, என்னென்ன டாபிக் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடியது கல்வி உளவியலின் தன்மையும் வரம்பும். ஸோ இது எஜுகேஷ்னல் சைக்காலஜினா என்ன, ஸோ அதில் என்னென்ன மெத்தட் பயன்படுத்துகிறாங்க, இதுதான் முதல் டாபிக். அப்போ அந்த கல்வி உளவியல்னா என்ன, அதனுடைய தன்மைகளும் வரம்புகளும், இது முதல் டாபிக். இரண்டாவது வளர்ச்சி, முன்னேற்றம், முதிர்ச்சி. மூன்று மனித வளர்ச்சியின் சில முக்கிய நிலைகள், இயல்புகள். நான்காவது மரபும் சூழ்நிலையும். ஐந்து கவனித்தல், புலன் காட்சியும் சாயலும், பொதுமை கருத்து உருவாதல், சிந்தனை, மொழி, கற்பனை, ஆய்வுத்திறன், சமூகவியல்பு, கற்றல், பயிற்சி மாற்றம் அல்லது கற்றல் மாற்றம் சொல், நினைவும் மறதியும், நுண்ணறிவு, ஆக்கத்திறன், ஊக்கம், நாட்டம், கவர்ச்சி, மனப்பான்மை, பொருத்தப்பாடின்மை, நெறிபிறழ் நடத்தை, அதே மாதிரி மனநலம். இருபத்தி இரண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மனநலம். ஸோ அடுத்து வழிகாட்டுதலும் அறிவுரை பகர்தலும், வழிகாட்டுதலும் அறிவுரை பகர்தலும், மன எழுச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சி, ஸோ ஆளுமை, முக்கிய ஆண்டுகள். அடுத்து எஜுகேஷனல் மெத்தடாலஜி, கல்வியல்ல சில டாபிக். ஸோ இதுதான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு டாபிக் இருக்குது. ஸோ இந்த இருபத்தி ஏழு டாப்பிக்கையும் நீங்கள் அப்படியே ப்ரிப்பரேஷன் பண்ணால் போதும், எஜுகேஷனோட சேர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுறது. ஸோ அப்படி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் வினாக்கள் வெளியில் செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸாக, சரிங்களா, கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி ஏழு டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் question and answer full model டெஸ்டா, சரிங்களா, ஃபுல் மாடல் டெஸ்ட்.
இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிறது இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு ஆயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு டாபிக் டாபிக் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின் அண்ட் ஆன்சர் குறைந்தது ஐம்பது வினாக்கள்லேருந்து எழுபது எழுபத்தைந்து அதனுடைய கண்டென்ட்டை பொறுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் இது ரெண்டையுமே நம்ம இணைத்து உங்களுக்கு இந்த டாபிக் வைஸாக இருக்கக்கூடிய கொஷின் சைக்காலஜிக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் ஸோ எல்லாத்தையுமே இணைத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு அதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், கொடுத்துறோம். ஸோ அந்த பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் எடுக்க முடியாது, ஆன்லைனில் வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். சைக்காலஜியோட கவலை உங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் குரூப்லையும் சரி, வாட்ஸ்அப்பில், அதே மாதிரி மொபைல் ஆப்ஸ் குரூப்லையும் சரி நான் கொடுத்துறேன், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப்பில் எப்படி இணையணும், ஸோ பாருங்கள், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்கேன் இந்த பிடிஎஃப்ல. இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிடலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கு, அதில் வேணா ஜாயின் பண்ணிக்கலாம். ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் பேஜ் கோடு, இங்கே என்ன கோடு கொடுத்துருக்கோமோ, என்ன லெட்டர்ஸ்ல இருக்கோ அதை அப்படியே நீங்கள் அதில் பேஜ் கோடு கொடுக்கணும். பேஜ் கோடு கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம். ஸோ அதில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு நம்ம கீழே ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம், இதை முழுமையாக பாருங்க. ஸோ அடுத்து இந்த தேர்வை எழுதுவதற்கான கால அட்டவணைக்கு ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி இங்கே கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பயன்படுத்தி என்ன செஞ்சுக்கலாம், இந்த மொபைல் ஆப்ஸில் இணைஞ்சு இந்த பிடிஎஃப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பாருங்க, நம்ம தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், சரிங்களா, நம்ம ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜ் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன்ல ஒரு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். கிட்டத்தட்ட நூற்றி எண்பது தேர்வுகள் உள்ளடக்கியது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கை தான் நம்ம அப்படியே டெஸ்டா கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே நான் கொடுத்துருக்கிறேன், சரிங்களா. இந்த டாப்பிக்கை நீங்கள் பார்த்தாலே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸாக நூறு டெஸ்ட் இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ மற்ற ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஷினாகவே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக அந்த பிடிஎஃப்பை நம்ம மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் கொடுத்துறோம். இது போக வாரத்தில் உங்களுக்கு டெஸ்ட்டு இந்த டாப்பிக்கெல்லாம் கவர் பண்ணி டெஸ்ட்டு நான் கொடுக்குறேன், அந்த டெஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
கொஷின் பேங்க் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். டெஸ்ட்டை எழுதி முடிச்சிடுறீங்க, அப்புறம் ரிவிஷன் மற்றதுக்கு இந்த கொஷின் பேங்க் எங்களுக்கு யூஸ் ஆகுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிடறோம், கொஷின் பேங்காக உங்களுக்கு கொடுத்துறோம். தமிழ் அதே மாதிரி ஹிஸ்ட்ரி மேஜரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை தான் நான் உங்களுக்கு டாப்பிக்காக கொடுத்துருக்குறேன். ஸோ அப்படிங்கிற உங்களுக்கு சைக்காலஜியை பற்றி கவலையே கிடையாது. பாருங்கள், கல்வி உளவியல் அறிமுகம், மனித வளர்ச்சி முன்னேற்றம், அதே மாதிரி வந்து பார்த்தா வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி. ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய டாப்பிக்கை தான் அப்படியே இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருப்போம், கொடுத்துருப்போம். ஆகவே டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த பிடிஎஃப்பை எப்படி, ஏன்னா சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான். சைக்காலஜியை பற்றி நீங்கள் எந்த ஒரு கவலையுமே பட வேண்டியது கிடையாது. ஏன்னா சைக்காலஜிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை மட்டும் நீங்கள் பின்பற்றினாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாங்கிற கான்செப்டில் தான் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைய பகுதி சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்கக்கூடியதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மொபைல் ஆப்ஸுக்குள்ளே நம்ம போயிடுவோம். ஓகே, இப்போ ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய பேஜஸ், சரிங்களா, நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா Subi dreams two thousand twenty five team, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய குரூப். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் பேஜ் கோட் கொடுத்தேன் இல்லையா, அதனுடைய டீட்டெயில் இதுதான். ஸோ இதில் பாருங்க, ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே போயிருங்க. ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, PGTRB சைக்காலஜி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், விசிபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா பாருங்க, psychology G K educational Tamil question பேங்க்னு ஒரு ஃபோல்டர் இருக்கு. ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டர் இருக்கு, சரிங்களா. ஸோ ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடியது இந்த சைக்காலஜிக்கு ரிவிஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ரிவிஷனுக்கான மெட்டீரியல், சரியா. ரிவிஷனுக்கு ஒன்லைனாகவே நம்ம என்ன செஞ்சோம், முந்நூற்றி இருபத்தி எட்டு பக்கங்கள் உள்ளடக்கிய ஒன்லைனர் மெட்டீரியலை எல்லா கண்டென்ட்டோடையும் உங்களுக்கு இதில் நம்ம என்ன செஞ்சிட்டோம், கொடுத்துட்டோம். ஸோ இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஃப்ரீ டெஸ்ட்டே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அடுத்து இரண்டாவதாக பார்க்கிறோம், சரிங்களா. முதல்ல சைக்காலஜியோட ரிவிஷன் டெஸ்ட் மெட்டீரியல், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனலுக்கு ரிவிஷன் மெட்டீரியல். அப்போ ச ரிவிஷன் மெட்டீரியல் உங்கள் கையில் கிடச்சிருச்சு, சரிங்களா. சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எஜுகேஷனலுக்கு ரிவிஷன் மெட்டீரியல். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அடுத்து ஜிகே மெட்டீரியல், அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி, அடுத்து சைக்காலஜி மெட்டீரியல் பாருங்க. சைக்காலஜிக்கு ரிவிஷன் மெட்டீரியல் ரெண்டு பார்த்துட்டோம். அடுத்து சைக்காலஜியோட மெட்டீரியல், இது ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பக்கங்களை உடையது. இப்போ நான் கொடுத்துருக்கேன் இல்லையா இந்த டாபிக், இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியலானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாப்பிக்கை விட்டு கண்டென்ட் வெளியே போகாத அளவிற்கு ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கே உருவாக்கியிருக்கோம். ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க கல்வி உளவியலின் தன்மை, அதில் என்னென்ன சப்ஹெட்டிங் வருது பாருங்க. அடுத்து மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும், அடுத்து பாருங்க வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி, அதுல என்னென்ன டாபிக் வருது. அடுத்து பாருங்க அறிவு திறன் வளர்ச்சி, அதுல என்னென்ன டாபிக் வருது. ஸோ இந்த டாப்பிக்கை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த இருபத்தி ஏழுமே இதுக்குள்ளே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன செஞ்சுட்டோம், இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைன் மிக முக்கிய ஆயிரத்தி நூறு ஒரு வரி வினா விடைகள் அதுவுமே இதில் ஒன்லைனருமே கொடுத்துட்டோம். அப்போ சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர் இதுக்குள்ளேயே இருக்குது. அது போக ரிவிஷன் மெட்டீரியல் எல்லாமே உங்கள் கையில் கிடச்சிருச்சு. இதை அப்படியே படிங்க. இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறோம். அப்போ இதை நீங்கள் படித்து முடிச்சு இதை படித்து முடிச்சு ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் முடிச்சுன்னா கொஸ்டின் பேங்குக்குள்ளே வரோம். கொஸ்டின் பேங்க்குள்ளே வரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும், சைக்காலஜியோட கொஸ்டின் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தாயிரம் கொஸ்டின்ஸ் இந்த சைக்காலஜிக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுதான் பாருங்க part four, part three, part two, part one கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்க இது ரெண்டு PGTRB சைக்காலஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வரைக்கும் இருக்கக்கூடிய டெட் எக்ஸாம் மற்ற எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடிய சைக்காலஜி கொஸ்டின்ஸ் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிஜிடிஆர்பிக்கு மட்டும் உங்களுக்கு கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ ரெண்டுக்குமே நம்ம ஆன்சர் கொடுத்துருக்கோம். இதை அப்படியே இந்த கொஸ்டின் பேங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டரில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னச்சுன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக் கொஷின் அண்ட் ஆன்சர்னு இந்த இருபத்தி ஏழு டாப்பிக்கோட கொஷின், அந்த ஆயிரம் ஃபுல் மாடல் கொஷினை நான் என்ன செஞ்சுறேன் பிடிஎஃபாக கொடுத்துறேன். நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இதை ஓப்பன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தத்தில் இந்த சைக்காலஜிங்கிறதுல நீங்கள் வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. இங்கே கொடுக்கக்கூடிய இந்த தகவலை மட்டும் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு போங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். உங்களுக்கான கண்டென்ட் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். இதை அப்படியே பயன்படுத்துங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். சுபி குழுவினுடைய அருமைமிகு படைப்பாக இதை ஆசிரியருக்காக இலவசமாக கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.